ஏ ஹாய், இது Beard Biker Sakthi. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். வண்டியோட வந்து பார்த்திங்கன்னா அந்த குயிக் ஷிஃப்டர் பர்ஃபார்மன்ஸ் போட்டிருப்போம். இதுதான் நம்ம வாங்கின பிராண்ட் நியூ வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா 2024 Gen 3 KTM 390 orange edition. ஆக்சுவலாக இப்போ இன்றைக்கி இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அண்டு ஆக்சுவலாக நான் ஏதாவது சொல்ல மிஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டுக்கும் ஓல்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஆக்சுவலாக டியூக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 3 ஜென்ரேஷன் வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் 2012 லான்ச் பண்ண வண்டி. 12 லான்ச் பண்ணும்போது 390, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நேக்கட் எடிஷன், RC விட்டான், அப்புறம் 390 விட்டான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஹீட்டிங் இஷ்யூ இருக்கும். அண்ட் அதே மாதிரி வண்டியில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வண்டிக்கு ஷார்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் Gen 2 விட்டான். Gen 2வில் உங்களுக்கு இந்த மாதிரி வண்டி விட்டான். Gen 2வில் விடும்போது எந்த இயரில் விட்டான்னா 15 or 16 தான் விட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, அது எனக்கு தெரியல. ஸோ அதில் விடும்போது இந்த மாதிரி வண்டி விட்டான். பட் இதில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்காது. சேம் அதே 390 இன்ஜின் தான் விட்டான். வண்டி மாடல் மட்டும் அந்த ஷேப்பில் விட்டான். ஸோ இப்போ 2024 அந்த வண்டி லான்ச் ஆச்சு. நான் லான்ச் ஆனே கொஞ்ச நாள் அந்த வண்டியை நான் எடுத்துட்டேன். ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் 1 இயர் கம்ப்ளீட் ஆச்சு. கம்ப்ளீட் ஆகி 1 மந்த் எக்ஸ்ட்ராவும் ஆச்சு. ஸோ இந்த வண்டியில் என்னென்ன அப்கிரேட் கொடுத்துருக்கான் ஓல்டுக்கும் Gen 1, Gen 2க்கு அண்ட் Gen 3க்கு என்ன அப்கிரேட்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Gen 2க்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா LED lamp கொடுத்துருக்கான். LED lamp front வியூவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு மூவியில் இருக்கும், ஒரு மனுஷனுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு மாதிரி கொம்பு மாதிரி இருக்கும், ஃபைட் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி ரக்கடாக இருக்கும் அந்த மூவி. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷேப் ஒன்று கொடுத்துருக்கான். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பீம் மாதிரி மேபி செட் பண்ணியிருக்கான். அது இந்த BS6க்கெல்லாம் ஒரு லைட் ஏரியும் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி இது. அண்ட் அதே மாதிரி லைட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்கான். நல்லா இருக்குது. எனக்கு நான் நிறைய ரைட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் இப்போ எல்லாம் வண்டி ஒரு 15,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஓகே தான். ஆக்சுவலாக பழைய வண்டிக்கு இது ஓகே தான். நல்ல ஒரு கிளாரிட்டி இருக்குது, ரோடு ஒன்றும் பிரச்சனை இல்லை நைட்டில். ஸோ LED தான், LED lamp. And அதே மாதிரி இந்த பஜாஜோட கொலாபரேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். KTM வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜோட கொலாபரேஷன். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் இந்த டாமினரில் பார்த்துருப்பீங்க, இந்த இண்டிகேட்ரு இந்த இதெல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் பஜாஜுக்கு இதுவும் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு டிஃபர் ஆகுது. ஸோ சேம் தான், அதே மாதிரி தான். அண்ட் இதில் வேறு என்ன அப்கிரேட் கொடுத்துருக்காங்கன்னா, நான் இதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நிறையா போட்டிருக்கேன். நான் அது கண்டிப்பாக சொல்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இல்லாமல் வேறு என்ன இதில் போட்டிருக்கான்னா, எக்ஸ்ட்ரா வந்து இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மோடுஸ் நிறைய கொடுத்துருக்கான். மோட்ஸ்னால் எந்த மாதிரினா உங்களுக்கு ரைடு மோடு, அப்புறம் ரெயின் மோடு, மோட்டோ ஜிபி மோடு மாதிரி கொடுத்துருக்கான். ஸோ அதுத்த மாதிரி வண்டி பர்ஃபார்ம் பண்ணும். பர்ஃபார்மன்ஸில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை எனக்கு ஜென் ஒன்னெல்லாம் வேறு லெவல் வண்டி, அதுதான் பேய் மாதிரி இருக்குது அப்படிலாம் கிடையாது. இந்த வண்டியை எம்டிசி ஆஃப் பண்ணிவிட்டு மோட்டோ ஜிபி மோடில் போட்டு ஏபிஎஸ் ஆஃப் பண்ணிட்டு வண்டியை விட்டிங்கன்னா ரோட்டில் பிடிக்க கூட முடியாது. அந்தளவுக்கு வந்து நல்லா ஒரு அதே ஒரு ரக்னஸ்ஸு. ஆனால் என்னென்னா உங்களுக்கு அந்த இன்ஜின் இது கிடையாது. இது வந்து LC4C engine சொல்லுவாங்க. இங்கே வந்து இது வந்து அண்டர்பெல்லி சைலன்சர் இது. ஸோ அண்டர்பெல்லி சைலன்சர் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வண்டிங்கெலாம் இங்கே வரும் சைலன்சர், இது வரும். ஸோ இது ஏன் அண்டர்பெல்லி சைலன்சர் இந்த எடிஷன் கொடுத்துருக்கான்னு எனக்கும் தெரியல. பட் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பொறுத்தவரையிலும் பக்கா. அண்டு சஸ்பென்ஸும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் கொடுத்துருக்கான். ஃபஸ்ட்டு அந்த வண்டிங்கெல்லாம் சென்ட்ரல் வரும். இது அண்டர்பெல்லி சைலன்சர் கொடுத்து உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்கான். இது நல்லா இருக்குது, ஆப்ஷன் நல்லா இருக்குது. நமக்கு எந்த மோடில் போட்டு வண்டியை ஓட்டினாலும் வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் குறையில தான் நான் சொல்லுவேன். இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸு எக்ஸ்ட்ரீம் தான். இது வரல எனக்கு இந்த வண்டியில் குறைநெல்லாம் எதுவும் வந்ததில்லை. ஆக்சுவலாக இந்த வண்டியில் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்? சரி ஓகே, இன்ஸ்ட்ருமெண்ட் கிளாஸ் இதுலேருந்து ஆரம்பிப்போம், டிஸ்பிளே மோட்லேருந்து. ஓகே, இது ஆன் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த 30 years of KTM 390 வரும். சரி ஓகே, அது நல்லா தான் இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே வந்து ஃபஸ்ட்டுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும். எல்இடி எல்லாம் ஒன்றும் கிடையாது, இது நார்மல் இதுதான் கொடுத்துருக்காங்க. எல்இடினா உங்களுக்கு இன்னும் நல்லா இது இருக்கும். ஸோ டச் ஸ்க்ரீன்லாம் கண்டிப்பாக கிடையாது. பட்டன் வந்து சிஸ்டம் கண்ட்ரோல் வந்து இங்கே சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் இதுதான் மெனு. இது அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா இதில் இதெல்லாம் ஆஃபில் இருக்குது. Traction control, rear ABS, front ABS ஆனில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மோட்டோ ஜிபி மோடில் இருக்குது இப்போ. ஸோ இது ஏன் அப்படி பண்ணியிருக்கேன்னா, நான் இப்போ சும்மா ஜஸ்ட் ஆன் பண்ணி சும்மா செக் பண்ணேன். ஆன் பண்ணோம்னா மோட்டோ ஜிபி போட்டு போட்டு இந்த ரியர் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா வண்டி ஃப்ரண்ட் வீலு அவ்வளோ எவ்வளோ தூரம்னாலும் தூக்கிட்டு ஓடும். அது கரெக்டாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சால் லான்ச் கண்ட்ரோல் எல்லாமே இருக்கும். ஸோ நான் கிளம்புறேன். ஸோ இதில் லேப்ஸும் இருக்கும் பாருங்கள். லேப்ஸ் டெலிட் பண்ணிக்கலாம். 1 2 3 இல்லை 3 லேப்ஸ் வச்சுக்கலாம். அண்ட் மோட்டோ ஜிபி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் சைக்கிள் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் மோட் வரும். ரைட் மோடில் கிளிக் பண்ணோம்னா ட்ராக் மோடில் இந்த மாதிரி டைனமோ வரும். அண்ட் ரைன் மோடில் இந்த மாதிரி டைனமோ வரும். அண்ட் ஸ்ட்ரீட் மோடில் இப்படி வரும். நார்மலாக நீங்கள் வீடு ரோட்டில் ஓடும்போது நம்ம ஸ்ட்ரீட் மோடு தான், லாங்கில் எங்கே போனாலும் இது போட்டு ஓடும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். பண்ணிட்டு ஓகே பண்ணிட்டு மேலே வரும். ஸோ ஏபிஎஸ், ஸோ இது வந்து சூப்பர் மோட்டோவில் இருக்குது. நான் ஏபிஎஸ் ஆஃப் பண்ணனால ஆன் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக இந்த மோடில் இருந்தால் தான் நமக்கு சேஃப். வண்டி இந்த ஸ்கிட் ஆகுறது, ஹிட் ஆகுறது இதெல்லாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினாக இருந்தாலும் வண்டி பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதனால் நம்ம ஏபிஎஸ் எனி டைம் ஆன் இருக்கிறது பெட்டர். எம்டிசி கண்ட்ரோல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சொல்லுவோம் இதை. இது என்னன்னா இதோட பர்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம வண்டி வந்து ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணும்போது என்ன ஆகும்னா பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வண்டி வந்து ஃப்ரண்ட் பேக் வீலேருந்து இப்படி அப்படின்ட்டு ஓடும். ஒரு இந்த பழைய வண்டிகள்லாம் பார்த்தீங்களா, டக்குன்னு நம்ம ரிலீஸ் பண்ண தெரியாமல் ரிலீஸ் பண்ணிட்டோம்னா சொல்கிறேன், ரிலீஸ் பண்ணால் டக்குன்னு இப்படி ஸ்கிட் ஆகிட்டு இப்படி ஓடும். ஸோ இது நம்ம ஆனில் இருக்கும்போது அந்த மாதிரி ஸ்கிட் ஆகாது, க்ளீனாக வண்டி லான்ச் ஆகும். அண்ட் அதே மாதிரி பிரேக் அடிக்கும் போதும் உங்களுக்கு அந்த பேக் அந்த வாப்ளிங் ஆகுது அந்த இது இருக்காது. ஸோ இதுலேயே அந்த டைனமோ அது கரெக்டாக தான் போட்டிருப்பான். இது ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா டயர் வந்து ஏபிஎஸ் அடிச்சிங்கன்னா டயர் அப்படியே நின்று தேய்ச்சிட்டு வரும். இது ஆன் பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்காது. ஸோ இது நல்ல ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா இந்த வண்டிக்கு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா இது வந்து லான்ச் கண்ட்ரோல் வந்து ஆன் ஆகாது. ஸோ ஆன் ஆக ஏன் ஆன் ஆகாதுன்னா இந்த மோடு மாற்றினா மட்டும்தான் ஆன் ஆகும். ட்ராக் கண்ட்ரோல் நான் போடுறேன். ட்ராக் கண்ட்ரோல் போட்டதுக்கப்புறம் தான் லான்ச் கண்ட்ரோல் ஆன் ஆகும். ஸோ லான்ச் கண்ட்ரோல் ஆன் பண்ணிட்டு இதை ஆன் பண்ணோம்னா இந்த என்ன சொல்கிறது, இந்த ட்ராக்லலாம் போடுவாங்க இல்லையா, இந்த க்ரீன் சிம்மில் போட்டு அடிச்சோம்னா வண்டி நல்லா அது லான்ச்சிங் நல்லாயிருக்கும். அண்ட் அது இல்லாமல் இதில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. கூலண்ட் டெம்பரேச்சர் இதிலே பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து அந்த டைனமோ கொடுத்துருப்பான், coolant, battery and fuel capacity. So coolant கொடுத்துருக்கான். ஃபியூல் ரேஞ்ச் 60 கிலோமீட்டர், இருக்கிற ஃபியூலில் 60 கிலோமீட்டர் போகும் வண்டி. பேட்டரி வந்து வோல்ட் எவ்வளோ இருக்குது, 12.6. இது வந்து ஸ்டாண்டர்ட் தான். ஓட வண்டி டோட்டலாக எவ்வளோ ஓடிக்குது, 11,540. ஓகே, 15,000 தெரியாமல் சொல்லிட்டேன், 11,000 நான் ஓட்டியிருக்கேன். அண்ட் சர்வீஸ் வந்து நெக்ஸ்ட் சர்வீஸ் வந்து எப்போ வரலாம்னு அதில் போட்டிருக்கோம். டியூ சர்வீஸ் இன்னும் நான் இந்த கிலோமீட்டரில் நான் போய் சர்வீஸ் பண்ணணும். அப்படி இல்லைனா தேர்ட் மந்த்து 2016 போய் நான் சர்வீஸ் பண்ணணும். எல்லாமே கொடுத்துருக்கோம். இது சாஃப்ட்வேர் வெர்ஷன், ஓல்டு வெர்ஷன். இது கொஞ்சம் நான் அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணால் இன்னும் ஒன்று ரெண்டு இந்த டிஸ்பிளே, இந்த வால்பேப்பர் அந்த இதெல்லாம் வரும்னு சொன்னாங்க. அண்ட் அது இல்லாமல் ட்ரிப் மோடு இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே காமிச்சது. இது தனித்தனியாக காட்டும் உங்களுக்கு ட்ரிப்பு, இந்த ட்ரிப் 1 ட்ரிப் 2 அது. அண்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேரட்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம். இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் நமக்கு எது வேணுமோ அந்த மாதிரி நம்ம அழகாக செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது வேண்டாம். குயிக் செலெக்ஷனாக அந்த கீழே ஆப்ஷன் வச்சுக்கிறது. நம்ம மேலே அமுத்துனா ஆடியோ டக்குன்னு ரிலீஸ் ஆகும், டவுன் அமுத்துனா ஒரு ஆப்ஷனும், ஏபிஎஸ் மோடு. ஸோ இது நம்ம வண்டி எந்த மாதிரி யூஸ் பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது லாங்கெல்லாம் ஓட்டுறோம்னா நமக்கு ஒன்றும் இந்த டக்குன்னு சாங்ஸ் போடணும்னா டக்குன்னு இதை அழுத்தி போட்டு அடிச்சோம்னா அது பாரு சாங் ஓடிட்டு இருக்கும். சேஞ்சும் அதில் பண்ணிக்கலாம், சாங்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கனெக்டிவிட்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் இருக்கும். ப்ளூடூத் நம்ம வந்து இதை நான் ஆஃபில் தான் வச்சுருக்கேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது அப்கிரேட் பண்ணால் எனக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு தெரியல. இப்போ என்கிட்ட செனா இருக்குது, செனா இன்டர்காம் வச்சுருக்கேன், அண்டு மொபைலும் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய மொபைலை இதோட பேர் பண்ணிடுறேன். என்னோடய மொபைலை பேர் பண்ணிட்டு செனாவை இதோட அதுவும் பேர் ஆகிக்குது, ரெண்டுமே இது பேர் பண்ணிக்குது. பட்டு கால் சாங்ஸ் எல்லாம் நல்லா க்ளீனாக கண்ட்ரோல் ஆகி அழகாக பாடுது. இதில் ப்ளே பண்ணோம்னா எனக்கு மொபைல்லேருந்து இது கனெக்ட் ஆகி இதுலேருந்து செனாவில் கனெக்ட் ஆகி க்ளீனாக பாடுது. ஆனால் கால் பேசும்போது மட்டும் யார் அட்டன் ஆகுது, கால் ரிங் ஆகுது, அட்டன் பண்ணால் பேச முடியல. அது ஒரு 2-3 டைம் நோண்டோம்னா அது கிளியர் ஆகுது. அது எனக்கு டிஃபால்ட்டாகவே கொஞ்சம் ஆக மாட்டேங்குது. அது ஷோரூமில் சொல்லணும் அந்த டைம், அது ஒரு இஷ்யூவாக இருக்குது. அது மேபி இந்த அப்டேட் பண்ணாங்களா கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். அண்ட் அது இல்லாமல் ஸோ கனெக்டிவிட்டிக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா quick shifter. So quick shifter வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னா நல்லா தான் இருக்குது. இது வந்து ஒரு அபவ் 60 கிலோமீட்டருக்கு மேலே வண்டி போகும்போது கிளட்சு பிடிக்காம அழகாக வந்து நம்ம குயிக் ஷிஃப்டர் வந்து போடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்லாம் அந்த மெத்தட் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படின்னா அந்த கிளச்லெஸ் கீர்னு சொல்லுவோம். கிளட்சு பிடிக்காம கீர் போடலாம். ஆனால் அது கரெக்டாக போடணும். தெரியாமல் போட்டோம்னா கியர் பாக்ஸ் அடி வாங்கிடும், இல்லைனா கிளட்சு பிளேட்டு எகிரிடும். அது ஒரு டைமிங்கில் நம்ம என்ன சொல்கிறது, ஒரு அந்த ரோ நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்து டப்புன்னு அதை டவுன் பண்ணுற இதில் இருக்கணும். நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ணுற அந்த கேப்பில் மாற்றணும். ஸோ அப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது ட்ராக்கில் வந்து யூஸ் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது டிஃபால்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே இங்கே கொண்டு வந்திருக்கான். இது யார் என்னென்னா லாங் டிரைவ் யூஸ் பண்ணலாம். மற்றபடி இது ஓகே தான், இந்த ஆப்ஷனும் ஓகே தான் இருக்குது, வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆன் பண்ணிட்டு ஓட்டுறேன். இப்போ ஆன் பண்ணிட்டு ஓட்டும் போது எப்படின்னா கிளட்சே பிடிக்காம ரிலாக்ஸாக கியர் போட்டு போகலாம். கியர் டவுனும் பண்ணலாம், கியர் அப்பும் பண்ணலாம். ஆனால் ஒரு மீடியம் ஸ்பீடில் போகும்போது தான். நம்ம ஸ்ட்ரீட்லலாம் இது யூஸ் பண்ண முடியாது. ஸ்ட்ரீட்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா தேவையில்லாம கியர் பாக்ஸ் தான் அடி வாங்கும், வண்டி கண்ட்ரோலும் வராது. லோ ஸ்பீடில் போகும்போது உங்களால் அது கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணாது, குயிக் ஷிஃப்ட் ஒர்க் ஆகாது எனக்கு தெரிஞ்சு. அண்டு இது ஓகே. அண்டு ஷிஃப்ட் லைட்டிங் இது வந்து இதுப்பா என்ன சொல்கிறது, இந்த லைட்டு நம்ம ஆர்பிஎம் வந்து நம்ம லாக் பண்ணும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் ஆர்பிஎம் இது 10,000 ஆர்பிஎம்மில் வந்து நான் லாக் பண்ணி வச்சிருக்கேன். எதுக்குன்னா 10,000 ஆர்பிஎம் ரீச் பண்ணும்போது தான் டக்குன்னு ஒரு பிளிங்க் ஒன்று அடிக்கும். இந்த ஃபுல் இதுவும் இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் எரியும். இது ஆஃப் ஃபுல்லுன்னு வச்சுக்கிறேன். இப்போ இது ஆர்பிஎம் 2ல் வச்சுருக்கேன்னா இது 10,000 வச்சுருக்கேன். இது என்னால் கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். இது வந்து இப்போ நான் இது மினிமம் 10,000 நிற்கிது, அது கீழே டவுன் ஆக மாட்டேங்குது. சரி, ஸோ 10,000 நான் வச்சு ஓட்டும் போது என்ன ஆகும்னா நம்ம ஃபுல் த்ராட்டில் கொடுக்கும்போது அந்த 10,000 இதில் அந்த 10ல் போய் ரீச் ஆகிட்டு டக்குன்னு அந்த ஸ்க்ரீன் பிளிங்க் ஆகும். அதாவது நமக்கு ஒரு இண்டிமேஷன் வண்டி வந்து ஹை ஸ்பீடில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட்டுறீங்கன்னு. அண்ட் அதுக்கப்புறம் இதில் வேறு என்ன இருக்குன்னா அவ்வளோதான், இவ்வளோதான் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். அண்ட் அதில் பார்த்தோம்னா யூஸ் பண்ணுறது வேறு மாதிரி மாறி இருக்கும். ஸோ நார்மலாக இப்படி தான் காட்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட அந்த சர்வீஸ், அந்த ஃபியூலுக்கு இது காட்டும், ரேஞ்சு காட்டும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆனில் இருக்குது. இதில் இன்டு மார்க் போட்டுச்சுன்னா அது ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். ஏபிஎஸ் ஆனில் இருக்குது. கூலண்ட் 86 நார்மல் தான் 86. பேட்டரி 12.6, இன்னைக்கு டேட்டு அண்ட் ட்ரிப்பு, அவ்வளோதான். இது அதுக்கப்புறம் ஏபிஎஸ் ரோடு மோடில் இருக்குது, எம்டிசி ஆனில் இருக்குது, இதெல்லாமே வந்து காமிச்சிடும். ஸோ இது ஓகே தான். ஆக்சுவலாக பழையசுக்கும் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த கூலண்ட் அந்த இஷ்யூ வர்றதில்ல. நான் நல்லா ஓட்டி பார்த்துட்டேன். லாங் டிரைவ் நான் ஸ்டாப்பாக நான் ஓட்டி பார்த்துட்டேன். நான் ஸ்டாப்பானா என்ன சொல்கிறதுனா சென்னை டு மதுரை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 480 கிலோமீட்டர் ஒரே இடத்துல ஸ்டாப் எடுத்தேன். அது எல்லாம் வண்டி ஃபுல் ஸ்டாப்பாக நான் ஸ்டாப்பாக வண்டி ஓட்டினேன், ஒன்றுமே ஆகலை. அந்த ஹீட்டிங் இஷ்யூ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி க்ளீன் ஆகுது. ஜென் 3ல நல்லா ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அண்டு வேறு வந்துன்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான இது வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸ் ஃப்ரண்ட் சஸ்பென்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்கான். ரெண்டு சைடும் கொடுத்துருப்பான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹார்டு சாஃப்ட்டு. நம்ம நார்மலாக ஓட்டும் போது சாஃப்ட்டில் வச்சு ஓட்டலாம். நார்மலாக ஓட்டும் போது ஹார்டுன்னும் போது வந்து நம்ம அந்த ட்ராக் மோடில் ஓட்டுவாங்க அதெல்லாம். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரம் சஸ்பென்ஸ் இல்லாமல் வண்டி இது பண்ணுறது. சாஃப்ட்டில் வச்சோம்னா நம்ம அந்த ஸ்பீட் பிரேக் ஏரியா இறங்கிறதுக்கு அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான்.
வண்டி பழசுக்கும் புதுசுக்கும் நீங்களே அப்படியே பார்த்துருப்பீங்க. வண்டி அவுட்லுக் வந்து எல்லாமே வந்து நல்லா இருக்குது. சீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து எப்படி கொடுப்பான்னா, மாட்டி விட்டுறேன். ஸோ சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு கொடுப்பான் இந்த எடிஷனுக்கு. நான் வந்து பிளாக் போட்டிருக்கேன், இது ஆரஞ்சு கொடுப்பான். பட் ஆனால் இது என்னன்னா ஒரே ஒரு ப்ராப்ளம், ரொம்ப லாங் போகும்போது பேக் வலிக்குது. பேக் மீன்ஸ் அடியில் இந்த சீட் ரொம்ப ரஃப்பாக இருக்குது. அது நான் அது பழைய அந்த ஆரஞ்சுலேயும் நான் ஃபீல் பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் இதாக போட்டும் பார்த்தேன், வேலைக்கு ஆகலை. அது எல்லா வண்டிலையும் வர்றதான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வைப்ரேஷன் வந்து தெரியுதான்னு கேட்டால் லோக்கலில் தெரியும் உங்களுக்கு வைப்ரேஷன். கண்டிப்பாக வந்து லோக்கலில் வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்ட்ரீட்டில் ஓடும்போது 100% வைப்ரேஷன் தெரியும். இன்ஜினோட அந்த ஹீட்டிங்கும் தெரியும். ஏன்னா லோக்கலில் நம்ம ஓடும்போது 390 cc நம்ம லோக்கலில் ஓட்டுறோம். ஸோ அப்போ கண்டிப்பாக அது வந்து இந்த வண்டியில் வந்து அந்த இது மட்டும் தெரியும். பட் ஆனால் அதனால் இஷ்யூலாம் எதுவும் இதெல்லாம் வந்ததில்லை எனக்கு. வண்டி ஆஃப் ஆகிறதில்ல, ஓவர் கூலிங்காக ஹீட்டிங் ஆகுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. லாங்கில் ஓட்டும் போது நீங்கள் அது ஒன்றுமே ஃபீல் பண்ண முடியாது. வண்டி வைப்ரேஷனும் ஒன்றும் பெருசாக தெரியாது உங்களுக்கு, அந்த இதுவும் இருக்காது. வண்டி ஓகே தான் சொல்லிக்கிறதுக்குல. பேக் வந்து பார்த்தீங்கன்னா டைல் மாற்றிட்டானுங்க, ஒரு மாதிரி கிராஸ் மாதிரி வரும், பேட்மேன் மாதிரி. இது ஒரு பழைய மாடலுக்கும் இதுக்கும். அண்டு வேறு என்ன இருக்குது? ஸோ ஓகே, இதில் இருக்கிற இதெல்லாமே சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ட்ராபேக் 1 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் நமக்கு ஸ்ட்ரீட்டில் ஓட்டும் போது அந்த ஹீட்டிங் இஷ்யூ ஃபீல் ஆகும். அது 390 ccன்றதுனால சிங்கிள் சிலிண்டர்னால கம்பல்சரி வரும், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அண்டு வேறு என்ன இருக்குது? லாங்கில் போகும்போது கொஞ்சம் அது பில்லியன் ரைடர்ஸ் வந்து பெருசாக கம்ஃபர்ட் தெரியாது, ஓகே தான். ஆனால் ரைடு போய் போய் பழகுனவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, புதுசாக ஓடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பேக் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஃப்ரண்ட்டுமே வந்து ரைடர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வண்டி ஓட்டி இருந்தவங்களுக்கு ஓகே, அதுவும் கூட கொஞ்சம் தெரியும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியும் இது கண்டிப்பாக வந்து வரும் வழி, ஏன்னா போனாலுமே அது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது சீட்டு. புதுசாக ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக அது கொஞ்சம் கஷ்டம் தான். அது பார்த்து கொஞ்சம் வாங்கிக்கோங்க, வண்டி போயிட்டு வாங்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்டு 2025 இதே சேம் மாடலில் 2025 இது போட்டிருக்கான். அந்த என்னப்பா அது க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டிருக்கான். க்ரூஸ் கண்ட்ரோல் ஒன்றும் இல்லை, இதிலே ஃபிக்ஸ் பண்ணலாம் நானுங்க. ஒரு 6000 தான் செலவாகும்னு சொல்லியிருக்கானுங்க ஷோரூமில். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை கழட்டிடுவானுங்க, அதுக்கு வந்து அந்த ஃபுல் செட்டு இதில் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் இந்த கீழே கொடுப்போம், ப்ளஸ் மைனஸ் இதில் கீழே கொடுத்துருவோம். அது அப்படியே ப்ளஸ் ப்ளஸ் பண்ணோம்னா RPM அதை இன்க்ரீஸ் பண்ணி ஒரு ஸ்பீட் மெயின்டைன் பண்ணலாம். அது வேணும்னா போட்டுக்கலாம். ஆனால் இது 2024 அது வரல, 25 இப்போது கொடுத்துருக்கான். வேறு ஒன்றும் பெருசாக கொடுக்கல. வேறு ட்ராபேக்குன்னு பார்த்தோம்னா வேறு வண்டியில் எந்த ட்ராபேக்கும் இல்லைங்களே. மற்றபடிலாம் வண்டியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் சொல்லவே தேவையில்லை, ஓகே தான். எக்ஸ்ட்ரீம் நான் சொல்லவே தேவையில்லை. நீங்கள் வண்டி ரைட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக லாங் ட்ரைவ் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து நார்மலாக நீங்கள் ரைட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு 150 cc கேட்டகரியில் இருக்கீங்க, ஒரு 250 cc கேட்டகரியில் இருக்கீங்க, நீங்கள் அப்கிரேட் பண்ணணும்னா தாராளமாக அந்த வண்டி எடுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸில் எந்த ஒரு குறையும் கிடையாது. மைலேஜும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி KTMலாம் மைலேஜே வராது, 390 ccலாம் மைலேஜ் வராது, 200 தான் மைலேஜ் வரும், அப்படிலாம் கிடையாது. வண்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ண ஒரு 80 90ல் மெயின்டைன் பண்ணிங்களா எனக்கு 30 கொடுக்குது, ஓகே இல்லை. ஒரு 390 cc single cylinder engine 30 mileage தரது ஓகே தான்.
ஸோ வேறு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். வேறு ஏதாவது நான் வந்து சொல்ல மறந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் 100% நான் சொல்கிறேன். அண்ட் அதே மாதிரி இதோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். இதுக்கெல்லாம் எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, எங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்குது எல்லாமே சொல்கிறேன். எல்லாமே நான் பிராண்டட் தான் போட்டிருக்கேன், லோக்கலாக எதுவுமே கிடையாது, பிராண்டட் தான். நான் ப்ரைஸ் எல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், மற்ற எல்லா ப்ரைஸும். Okay, thank you. என் மொபைல்லையும் சார்ஜ் கம்மியாக இருக்குது, ஸோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அண்டு ஓகே, thank you எல்லாருக்கும், பாய்.